அனைவருக்கும் வணக்கம். இது நமது வேலவன் ஜோதிடம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, சதுர்த்தி திதியில் பிறந்தவங்களுக்கு உண்டான பலன் என்ன, அவங்களுக்கு என்னென்ன இடம் வந்து திதி சூன்யமாக வரும், அந்த திதி சூன்யத்துக்கு என்ன வழிபாடு முறைகள் வந்து ஃபாலோ பண்ணணுன்றதை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி எனது கரண தெய்வமாகிய திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்காக ஒரு பாடல். வேல் வந்து வினை தீர்க்க மயில் வந்து வழி காட்ட கோவிலுக்குள் சென்றேனடி, குமரன் கொழுவிருக்க கண்டேனடி. வேல் வந்து வினை தீர்க்க மயில் வந்து வழி காட்ட கோவிலுக்குள் சென்றேனடி, குமரன் கொழுவிருக்க கண்டேனடி. பால் கொண்டு நீராட்டி பழம் தந்து பாராட்டி பூமாலை போட்டேனடி, திரு புகழ் மாலை கேட்டேனடி. பூமாலை போட்டேனடி, திரு புகழ் மாலை கேட்டேனடி. வேல் கொண் வினை தீர்க்க மயில் வந்து வழி காட்ட கோவிலுக்குள் சென்றேனடி, குமரன் கொழுவிருக்க கண்டேனடி. பங்குனியில் உத்திரத்தில் பழனிமலை உச்சியினில் கந்தன் என்னை கண்டானடி. பங்குனியில் உத்திரத்தில் பழனிமலை உச்சியினில் கந்தன் என்னை கண்டானடி, எந்தன் சிந்தையில் நின்றானடி. கந்தன் என்னை கண்டானடி, எந்தன் சிந்தையில் நின்றானடி. வேலழகும் மயிலழகும் வீற்றிருக்கும் பேரழகும், வேலழகும் மயிலழகும் வீற்றிருக்கும் பேரழகும் காலமெல்லாம் இருக்குமடி, அந்த காட்சி என்றும் இனிக்குமடி.
காலமெல்லாம் இருக்குமடி, அந்த காட்சி என்றும் இனிக்குமடி. வேல் வந்து வினை தீர்க்க மயில் வந்து வழி காட்ட கோவிலுக்கும் சென்றேனடி. குமரன் கொழுவிருக்க கண்டேனடி. சரி, அப்போ சதுர்த்தி திதியில பிறந்தவங்க ஓகேங்களா? இது வந்து ஒரு சுப திதினே வச்சுக்கலாம். சதுர்த்தி திதி வந்து விநாயக பெருமான் ஆவணி மாதத்துல அவதாரம் பண்ண ஒரு திதி சதுர்த்தி. திதிகள்ல நான்காம் திதி, அதாவது மூன்றாம் திதி திருதியை அப்படின்னா மகாலட்சுமிக்கு ரொம்ப இஷ்டமான திதி வந்து திருதி. அது மாதிரி வந்து விநாயக பெருமானுக்கு இஷ்டமான திதி அப்படின்றது சதுர்த்தி. இப்போ இந்த சதுர்த்தி திதி வந்து சுப திதியாவே நம்ம வச்சுக்கலாம். சுப நிகழ்வுகள் வந்து இதுல நிச்சயமா வந்து நடத்துறது அவ்வளோ சிறப்பு அப்படின்றத வந்து கொடுக்கும். இந்த நாள்ல வந்து இந்த சதுர்த்தி திதியில வந்து விநாயக பெருமான வழிபாடு பண்றதும் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயத்த, அதாவது வளர்பிறை சதுர்த்தி சதுர்த்தி திதியாகவும் தேய்பிறை சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தியாகவும் வரும். அப்போ நமக்கு ரொம்ப கஷ்டங்கள் எதெல்லாம் நம்மளை விட்டு போகணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் வந்து சங்கடகர சதுர்த்தி. அதாவது இப்போ ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா அது நம்மளை விட்டு போகணும். ஒரு கடன் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா அது நம்மளை விட்டு போகணும். எதிரிகளோட தொந்தரவு இருக்கு அப்படின்னா அதுவும் நம்மளை விட்டு போகணும். அப்படிங்கிறப்போ எதெல்லாம் நம்மளை விட்டு போகணும், ஆஹ் நம்ம வந்து ரிலீவ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் சங்கடகர சதுர்த்தியில வந்து அன்னை அதை வந்து வழிபாடு பண்ணிக்கலாம். எதெல்லாம் நமக்கு வந்து கிடைக்கணும், அதாவது ஒரு ஒரு சுப விஷயங்கள் நமக்கு கிடைக்கணும், ஆஹ் நல்ல இன்கம் வரணும், ஆஹ் குறைவற்ற செல்வம் எல்லாமே, ஆரோக்கியம், ஆயுள் ஆரோக்கியம், நீங்கா புகழ் எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்க சதுர்த்தியில வந்து நீங்க வந்து வழிபாடு முறையா வந்து வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி சுப நீ திதியான இந்த சதுர்த்தி திதியில பிறந்தவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா எல்லாத்துலயும் தான் முன்னாடி இருக்கணும்னு நினைப்பாங்க. பட் அந்த அளவுக்கு அவங்கள வீட்டுல ஃபேமிலி வந்து அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்களா அப்படின்னா, அந்த அளவுக்கு முன்னாடி அவங்கள நிக்க விடுவாங்களா அப்படின்னா அது கொஞ்சம் சந்தேகம்தான். இப்போ இவங்களுக்கு அமையிற அந்த ஒர்க் ஆகட்டும், இவங்களுக்கு அமையிற அந்த இவங்களோட கரியர் பேஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா ஆஹ் அலைச்சல் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து இருக்கும். சரிங்களா? அப்போ அலைச்சல் அப்படின்றது வந்து பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி வேலைக்காகவும் தொழிலுக்காகவும் ஓகேங்களா? அப்படி ஒரு அமைப்பு அப்படின்றது இது டிஃபால்ட்டாகவே இருக்கும். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதை அலைச்சல் அப்படின்றது வந்து வேலை சார்ந்த அலைச்சலா, தொழில் ச தொழிலுக்காக அலைஞ்சிட்டு இருக்க மாதிரியான ஒரு அமைப்பு அப்படின்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்போர்ட்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, அதில் ஓரளவுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது இவங்களுக்கு இருக்கும். இப்போ ஒரு சில பேர்லாம் வந்து இந்த இதில் ஸ்போர்ட்ஸில் வந்து சதுர்த்தி திதியில பிறந்தவங்க வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான விஷயங்களை வந்து ஜெயிச்சு அதன் மூலமா ஈஸியாக வந்து வேலையில போய் ஜாயின் பண்ற மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்றது கூட கொடுக்கும். சரிங்களா? அது மாதிரி ஜென்ரலாகவே இவங்களுக்கு விளையாட்டு சம்பந்தமான அந்த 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 ஸ்கில் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒன்று அப்படி இவங்களுக்கு சின்ன வயசுல, ஏன்னா இந்த விளையாட்டு இதெல்லாம் ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க இல்லையா, அப்போ சின்ன வயசுல ஏதாவது ஒரு இன்சிடென்ட் அப்படின்றது இவங்களுக்கு ஒரு இன்சிடென்ட் அப்படின்றது நடந்திருக்கக்கூடிய வாய்ப்பு, அடிபடுறது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு அப்படின்றது. அப்புறம் ரொம்ப அலைஞ்சிட்டே இருப்பாங்க இல்லையா, அதுலேயும் ஒரு சில தொந்தரவுகள் வந்து இவங்களுக்கு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் not satisfaction in marriage life அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது ஏதாவது ஒரு விதத்துல ஒரு மனக்குறை அப்படின்றது திருமண வாழ்க்கையில இவங்களுக்கு இருந்துட்டே தான் இருக்கும், கொடுத்துட்டே தான் இருக்கும். சரிங்களா? அப்போ இதை வந்து சரி பண்ணி இவங்க வந்து கொஞ்சம் சரி பண்ணி வாழ்ற மாதிரி தான் இவங்க வாழ்க்கை அப்படின்றது வந்து இருக்கும். கொஞ்சம் எளிமையாகவும் இருப்பாங்க. ஓகேங்களா? இன்னும் எடுத்துட்டோம்னா அந்த ஃபுட்டு அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் இவங்க கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கணும். சாப்பிட்ற விஷயங்களை வந்து நிறைய ஜங்க் ஃபுட்ஸ்லாம் எடுத்துக்காம கொஞ்சம் ஓரளவுக்கு நேட்டிவிட்டியாக எடுத்துக்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் இவங்களுக்கு அந்த ஹெல்த் ரிலேட்டடான தொந்தரவுகள் இல்லாமல் வந்து இவங்களை வந்து காப்பாற்றும். ஓகேங்களா? சரி, இப்போ இதுக்கு என்னென்ன வீடு வந்து திதி சூன்யமா வரும்? ஆனாலும் வாழ்க்கையில வந்து இது ஜெயிக்கக்கூடிய ஒரு திதி தான். ஏன்னா விநாயக பெருமான முழு முதற் கடவுளான விநாயக பெருமான் அனைத்திற்கும் முதற் முதன்மையானவர். ஆனா என்ன ஒண்ணு அப்படின்னா, அப்படி இவங்களை யாரெல்லாம் இவங்களுக்கு வந்து ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்களோ அவங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. யாரெல்லாம் இவங்களுக்கு வந்து ப்ரையாரிட்டி கொடுக்கல அப்படின்னா அவங்கள கண்டுக்க மாட்டாங்க. அப்ப விநாயக பெருமான வழிபாடு பண்ணாம நாம ஏதாவது ஒரு செயல் செய்யறோம் அப்படின்னா அவர் விட்டுருவாரா நம்மள? அவர் ஒன்றும் நம்மளை கரம் வச்சு இது பண்ண மாட்டார். ஆனாலும் அதுல நிறைய விக்னங்கள், தடைகள் வரக்கூடிய அமைப்பு. ஆனா அவர் வழிபாடு பண்ணிட்டு நம்ம செய்யல அந்த விக்னங்களை வந்து தீர்த்துக்கு வைக்கக்கூடியவரா விநாயக பெருமான் இருக்கார். அதனாலதான் அவருக்கு இந்த சதுர்த்தி திதியை வந்து அவர் சூஸ் பண்ணியிருக்கார். சரிங்களா? அப்போ இந்த திதியில பிறந்தவங்க அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆஹ் மத்தவங்க கிட்ட ஒரு ப்ரையாரிட்டி எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சரி, அப்போ இதுக்கு என்னென்ன அது வந்து திதி சூன்யமா வரும், என்னென்ன பாகம்னா கும்பமும் ரிஷபமும் திதி சூன்யமா வரும். பொதுவாகவே இந்த திதி சூன்யம் இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா அந்த என்னென்ன மாசங்கள், இப்போ ரிஷபம்னா வைகாசி வருமா, கும்பம்னா மாசி மாசம் வரும். அப்ப இந்த மாசங்கள் திதி சூன்யமா வர்றவங்க வந்து இந்த மாசங்களை கொஞ்சம் சுப நிகழ்வுகள் கொஞ்சம் அவாய்ட் பண்றது நல்லா இருக்கும். சரிங்களா? நல்லதா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த கும்பம் ரிஷபம் இந்த திதிசூன்யம் ஆஹ் வந்து கிளியர் ஆக என்னென்ன என்ன பண்ணணும் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து இதுல வர்க்கோத்தமம் இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக் டிஃபால்ட்டாவே அது வந்து திதிசூன்யத்துல இருந்து விதி விலக்கு பெற்றும். அப்படிலாம் இல்லை அப்படின்னா இவங்க என்னென்ன வழிபாடு பண்ணலாம்னா தந்தை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம்.
இந்த கண் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்குலாம் வந்து இவங்க ஏதாவது வந்து ஹெல்ப் பண்றது சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ முஷ்ணம் பூவராக பெருமாள். இப்போ ஆக்சுவலாக கௌலவ கரணத்துக்கும் ஸ்ரீ விஷ் ஸ்ரீ முஷ்ணம் பூவராக பெருமாள் வந்து கரண தெய்வமா வருவாங்க. அது மாதிரி இந்த திதியில பிறந்தவங்க பூவராக பெருமாளை வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சதுர்த்திக்குனாவே விநாயக பெருமான் தானே. அப்ப நீங்க வந்து விநாயகரை எப்பவுமே வழிபாடு பண்ணலாம். ப்ளஸ் வந்து பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் இன்னும் ஸ்பெசிஃபிக்கானவர். அப்போ நீங்க வந்து ஸ்ரீ முஷ்ணம் பூவராக பெருமாள், பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், இந்த ரெண்டு தெய்வங்களையும் நீங்க வந்து வழிபாடு பண்ணிட்டு வர்றது. ப்ளஸ் வந்து இந்த கண் தெரியாதவங்களுக்கு, கண் குறைபாடு உள்ளவங்களுக்கும் நீங்க வந்து ஹெல்ப் பண்றது, அவங்களுக்கு ஏதாவது அவங்க சிகிச்சைக்கு ஏதாவது உங்களால் ஆன அந்த அந்த இதை வந்து கொடுக்கறதெல்லாம் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில நல்ல ஒரு விதமான சக்சஸ் அப்படின்றத கொடுக்கும். இந்த திதி திதி சூன்யத்தினால கிடைக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டியில அப்படின்றதெல்லாம் வந்து நிச்சயமா குறையும். ஓகேங்களா? ஆஹ் அடுத்து இப்போ வந்து சதுர்த்தி திதிக்கான பலன்களை பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோல வந்து பஞ்சமி திதிக்கான பலன்களை வந்து பார்ப்போம். நம்ம தொடர்ந்து எல்லா வீடியோலையும் உங்களை வந்து சந்திச்சுட்டே இருப்போம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைத்தின் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம், வாழ்க சீரடியார் எல்லாம், வாழ்க சீரடியார் எல்லாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீராமஜெயம்.